வணக்கம் PASUMAI INDHIYA உறவுகளே, இது கேள்வி நேரம். மாதந்தோறும் வரும் PASUMAI INDHIYA மாத இதழை படித்து நீங்கள் ஆசிரியர்கிட்ட கேட்க விரும்பின பல்லாயிரக்கணக்கான கேள்விகள்லேருந்து சுவாரஸ்யமான சில கேள்விகளை எடுத்து அந்த கேள்விகளுக்கு ஐயா கிட்ட இருந்து நம்ம பதில்களை பெற போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐபிசி இந்தியன் பீனல் கோட Bharatiya Nyaya Sanhita, CrPC criminal procedure கோட வந்து பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படின்னுட்டும், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் அதையும் வந்து பாரதிய நியாய பில்லுன்னு மாற்றிருக்காங்க.
ம். ம்.
இப்போ நம்மளுடைய இந்தியாங்கிற பேரையும் இந்தியா அலைஸ் பாரத்னு தான் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்குது, அரசியலமைப்பு சட்டத்தில். அதை கூட இந்து ராஷ்டிரான்னு மாற்றுறதுக்காக முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. இப்படி தேசத்தின் பெயர்களையும் குற்றவியல் சட்டங்களுடைய பெயர்களையும் மாற்றுறதுல என்ன நன்மை நடக்க போகுது, இதன் மூலமாக என்ன நடக்கும், இது தேவையா அவசியமா, உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டிருக்காங்க.
ம். சரியானது கேள்வி. இந்த நேரத்தில் வந்து இந்த கேள்வி கேட்டது <laughs> சரியான கேள்வி. எப்படின்னா, இது முற்றிலும் இது தேவையில்லாத ஒன்று.
ம்.
இதனால் எந்த ஒரு பயனும் கிடையாது. யாருக்கும் கிடையாது. யாருக்கும் கிடையாது. தேவையில்லாத ஒன்று. அதாவது எதையோ ஒன்று செய்யணும், எதையோ ஒன்று மாற்றம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த அரசு வந்து அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆ.
அப்புறம் வந்து இந்தியா வந்து பாரத்துன்ட்டு நம்ம மாற்ற வேண்டிய அவசியங்கள் இல்லை இல்லை. அதனால் வந்து புதுசாக ஒரு வார்த்தையை நம்ம வந்து உச்சரிக்கணும். உலக நாடுகள் இந்தியா அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய மகத்தானது. இந்தியாவே மிகப்பெரிய நல்ல வார்த்தை தான் காலாகாலமாக இருக்கிறது. அதோட சேர்ந்த இப்போ நீங்கள் சொல்கிற வந்து ஐபிஎஸ் அது இதெல்லாம் வந்து ஒவ்வொருக்கும் ஹிந்தி பெயரை கொண்டாந்து சேர்க்குறாங்க.
ம்.
அந்த அந்த பெயரில் சேர்க்கும்போது அவன் உச்சரிப்பு இன்றைக்கி நாம் உச்சரிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி உலகத்தில் இருக்கிறவங்களாம் உச்சரிக்கணும்.
ம். ம்.
அதே சமயத்தில் இன்றைக்கு வழக்கறிஞர்கள் நடைமுறையில் இருக்கிற வார்த்தைகளுக்கு மாற்று வார்த்தைகளை அவன் சொல்லி அதை வந்து தன்னுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுங்கிறது எளிமையான விஷயம் இல்லை.
ம். ம்.
எளிமையான விஷயம் இல்லை.
வழக்கறிஞர்களுக்குமே சவால் தான், நீதிபதிகளுக்குமே ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த பழக்கம் இல்லாத ஒரு மொழியை சொல்ல இருக்கட்டும், தட்டச்சு செய்யறவங்க எல்லாருக்குமே அது கஷ்டம்.
ஆ. ம். மொழியை சொல்லும் பொழுது அது ஆ எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாத்துக்கும் வந்து அது வந்து கடினமானது.
ம்.
அதை வந்து தெரிஞ்சுக்கு வரும் பொழுது இன்னொருத்தர் ஆட்சிக்கு வராங்க, திரும்ப மாற்ற சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இது என்ன விதத்தில் இது வந்து வளர்ச்சிக்கு வந்தது இல்லை. இது எதை வந்து பொழுதுபோக்காக செய்கிற மாதிரி இது செய்கிற மாதிரி தான் எனக்கு.
ம். இது ஆக்சுவலி இது மாற்றப்பட்டதுக்கான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லப்பட்டது அப்படின்னா, இதெல்லாமே வந்து அதான் சொல்றாங்க, வெள்ளைக்காரங்க காலத்துல கொண்டு வந்தது. நம்ம இந்தியர்கள் நமக்கான இதை வந்து நாமளே கொண்டு வருவோம்னு சொல்லி மாத்திருக்காங்க. பட் சட்டங்களை மாத்திருக்காங்களான்னு பார்த்தா அதுல எதுவும் மாற்றங்கள் ஏற்படலை, பெயர்கள் மட்டும்தான் மாற்றப்பட்டிருக்கு. ஆனா இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் நியாய சன்னிதான் இருக்கிறதுலையும் அதுல மட்டும் சில மாற்றுதல்களை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ நீங்க சொன்ன மாதிரி அப்போ இந்த மாற்றம் எந்த விதமான பயனும் அளிக்கிறதுக்கான விஷயமா இல்லை.
எந்த விதமான பயனும் அளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
ஏன்னா இது வந்து உபயோகமே இல்லை.
ம்.
யாருக்கும் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு பயனளிக்கக்கூடிய விஷயமே இல்லை.
ம்.
அதே சமயத்தில் இதில் வந்து நடைமுறையில் இருக்கிறவங்களுக்கும் தெரியாது. இப்போ இது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டுங்கிறது வந்து எல்லாத்துக்கும் இப்போ புழக்கத்தில் இருக்குது, மனசில் பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க.
ம். ம். ம்.
இதே வந்து
சாதாரண பாமர மக்களுக்கு கூட சார், சினிமால ஐயா, சாதாரண பாமர மக்களுக்கு கூட ஐயா, நிறைய திரைப்படங்களை பார்த்து ஐபிசி சிஆர்பிசின்னு காதுல விழுந்திருக்கும் சாதாரண ஜனங்களுக்கு கூட.
ஆமாம் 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 ஆமாம்
இது வந்து ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ஆமாம், ரொம்ப கஷ்டம். இது வந்து ஏதோ விளையாட்டுத்தனமாக பண்ணுறாங்க அப்படின்னு ஏதாவது இப்போ அது வந்து நல்லதில்லை அப்படிங்கிறதான் நம்ம சொல்கிறோம்.
ம். ம். ஐயா, முதல்ல வந்து இந்த ட்ரிங்க்ஸ், சாராயம் இதெல்லாம் குடிக்கிறவங்கள வந்து குடிகாரர்கள்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா அந்த துறை சார்ந்த அமைச்சர் வந்து அவங்கள மனதில் வச்சுக்கிட்டு அவங்கள குடிகாரர்கள்னு சொல்லாதீங்க, மதுப்பிரியர்கள் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டாஸ்மாக பத்தி உங்களுடைய கருத்து?
<laughs> அதாவது வந்து அரசு குடிகாரர்கள் வந்து நிறையா வரணும் அப்படின்னு நினச்சி இந்த டாஸ்மாக் கொண்டாந்துருக்குறாங்க. ஏன்னா குடிகாரன் நிறையா இருக்கணும், நிறையா குடிக்கணும் அப்படின்னு நினச்சி கொண்டாந்துக்கிறாங்க. ஏன்னா போதையிலே இருந்தால் தான் சிந்திக்க மாட்டான் மனிதன் அப்படிங்கிற நினச்சி உருவாக்கி அதை வந்து கொண்டு வராங்க.
ம். ம்.
இப்போ கல்வி நிறுவனங்கள், மருத்துவ நிறுவனங்கள்லாம் தனியாருக்கு விட்டாங்க. சாராய கடையை மட்டும் அரசு நடத்துது. இதுதான் வந்து இந்த அரசினுடைய கடந்து வந்த அரசு, இன்றைய அரசு அது மாதிரி செய்யுது. நீங்கள் சொன்ன மாதிரி அமைச்சர் வந்து குடிகாரன்னு சொல்ல வேண்டாம், மது பிரியர் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்குறாரு. ஏன்னா வந்து இது எல்லாம் கூட நீங்கள் சொல்கிறது, ஏன்னா நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். இதெல்லாம் என்னென்னா உண்மையாலுமே ஏற்கனவே சொன்னது போல், கனிமொழி அம்மா சொன்னது போல், அதுக்கு நாம் பதில் சொன்னது போல், இன்றைக்கி விதவைகள் வந்து நிறையா ஆயிட்டிருக்கிறாங்க. ஏன்னா குடிகாரர் வந்து அதிகமான, ஏன்னா இந்த ஆல்கஹால் போதை, அந்த ஆல்கஹால் தயார் பண்ணுறாங்கள டாஸ்மாக்கு, அதில் வந்து ஆல்கஹால் தயார் பண்ணுறதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து வேலை பார்க்குறாரு. அதுதான் அவர் தான் தர கட்டுப்பாடுன்ட்டு அதிகாரி, தரத்தை கட்டுப்பாடு அதிகாரி.
ம். ம்.
அவர் என்ன சொல்கிறார்?
உடலுக்கே நல்லது இல்லைன்னு சொல்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு தரம், அதுக்கு ஒரு கட்டுப்பாடு.
அதில் ஒரு தர கட்டுப்பாடு அதிகாரி அவர் என்ன சொல்கிறாரு, குவார்டர் அப்படின்னா குவார்டர்னா வந்து ஒரு சொட்டு ரசாயனம், ஆஃப் அப்படின்னா 2 சொட்டு, ஃபுல்லுன்னா 4 சொட்டு, மற்றதெல்லாம் வந்து தண்ணி, மற்றதெல்லாம் டோட்டலாக தண்ணி.
ம். ம். ம்.
அந்த ஒரு சொட்டு தான் அது. அந்த ஒரு சொட்டு இருக்குது பாருங்கம்மா, அந்த சாப்பிட்டோன்னா அவனுக்கு வந்து அந்த போதை அவ்வளவு. அதுலேயும் தண்ணி கலந்து குடிக்க சொல்கிறான், இவன் தண்ணி கலக்காத அப்படியே குடிக்கிறான். அப்போ இந்த மனிதருடைய நலத்தில் அக்கறை செலுத்துகிறோம் அப்படின்னு வீதி வீதிக்கு அரசியல்வாதிகள் நாட்டு ஆளுகின்ற சொல்கிறது உண்மையான போலியே தானே சொல்கிறாங்க. ஏன் இவங்க வந்து இப்போ ஐயா வந்து குஜராத்தில் வந்து மோடி ஐயா வந்து மது ஒழிச்சிட்டார், சிகரெட்டாக குடிக்க முடியாது, சிகரெட்டு புகையே கிடையாது, மது ஒழிச்சிட்டார்.
ம்.
அப்போது அது மாதிரி ஒரு இந்த மாநிலத்தில் மது இல்லை அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வர முடியலையே.
ம்.
அப்போ வந்து மது மூலமாக தான் அரசு நிர்வாகம் நடத்துது அப்படிங்கிறத வந்து இதன் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதா இருக்குது.
<laughs>
ஆனால் மது பிரியர்கள் அப்படின்னு அரசு ஒரு அமைச்சரே சொல்லிக்கிறாருன்னா உண்மையாலுமே அவர் வந்து பாராட்டலாம்.
<laughs>